வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய நூலிலிருந்து ஓவியக்கலை அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த பாடப்பகுதியை பார்க்க போகிறோம். ஒருத்தர் குறிப்பிட்டிருந்தாங்க, கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த வரிகளை கொடுத்துருந்தா படிக்கிறதுக்கு சுலபமாக இருக்குன்னு. நாம் ஒரு குறைவான கால அளவு அளவுக்குள்ளே நம்ம அந்த பதிவு போடுறதுனால அந்த அந்த மாதிரி செய்கிறதுக்கான சூழல் இல்லை அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம அந்த ஓவியக்கலை அப்படிங்கிற பாடம் குறித்து சில செய்திகளை பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற செய்தி சுருக்கமான செய்தி தான். நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா பாட புத்தகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போது நமது நாட்டில் ஓவியக்கலையை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு மயிலை சீனி வெங்கடசாமி தொடங்குறார். ஓவியத்துக்கு சித்திரம் அப்படிங்கிற பெயர் இருக்கிறது. நேர்கோடு, வளைந்த கோடு, கோணக்கோடு இது மாதிரியான கோடுகளாலும் சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம் இப்படிப்பட்ட நிறங்களாலும் தான் ஓவியங்கள் எழுதப்படுகின்றன அப்படிங்கிற செய்தியை குறிப்பிடுறார். அதற்கப்புறம் ஓவியக்கலையினுடைய பழமையை பற்றி சொல்லும்போது சங்க காலத்தில், அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஓவியக்கலை நம்முடைய நாட்டில் வளர்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிறதுக்கு சங்க நூல்களில் சான்றுகள் இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறார். நமது நாட்டு ஓவியங்கள் பெரும்பாலும் சுவர் ஓவியங்கள் தான் அப்படின்னு சொல்கிறார். அந்த சுவரில் எழுதப்பட்ட ஓவியங்கள் இல்லாமல் கொஞ்சம் மரப்பலகைகள்லையும் துணிச்சீலைகள்லையும் கூட ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. இப்போ படம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த படம் அந்த படம்னு சொல்லக்கூடிய அந்த ஓவியங்கள் அப்படிங்கிறது ஆதி காலத்தில் துணியில் வரைஞ்ச சித்திரத்தை தான் குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சித்திரம் எழுதப்பட்ட அந்த துணிச்சீலை அப்படிங்கிற பொருளுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி காவிரி பூம்பட்டினத்தில் உவவனம் அப்படின்னு ஒரு பூஞ்சோலை இருக்குது. அந்த பூஞ்சோலையில் ஒரு ஓவியன் துணிச்சீலையில் அழகாக சித்திரப்படம் வரைஞ்சிருக்கிறான் அப்படிங்கிற செய்தி மணிமேகலை காப்பியத்தில் இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாரு மயிலை சீனி வெங்கடசாமி. அதற்கு அடுத்தபடியாக சுவர் ஓவியம். பண்டை காலத்தில் அரசருடைய அரண்மனை, பிரபுக்களுடைய மாளிகை, கோயில் மண்டபம் இங்கேயெல்லாம் சுவர் ஓவியங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அரசனுடைய அரண்மனையிலையும் சித்திரமாடம் அப்படிங்கிற ஒரு கட்டடம் ஓவியத்துக்குன்னே அமைச்சிருக்காங்க. பாண்டிய நன்மாறன் அப்படிங்கிறவன் சித்திர மாடத்தில் தங்கியிருந்தப்பவே அங்கேயே இறந்துட்டான். அதனாலேயே அந்த மன்னனுக்கு பேர் பாண்டியன் சித்திர மாடத்தை துஞ்சிய நன்மாறன் அப்படின்னு பேர் இருக்கிறதாக சொல்லப்படுது. இதை பற்றிய செய்தியை நம்ம புறநானூற்றில் பார்க்க முடியுது. புறநானூற்றில் அந்த மன்னன் பற்றிய பேர் வருது, பாண்டியன் சித்திர மாடத்தை துஞ்சிய நன்மாறன் அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தி வருது. பாண்டியனுடைய சித்திர மாடத்தை மாங்குடி மருதனார் அப்படிங்கிற புலவர் வந்து குறிப்பிடுறாரு. அது மதுரை காஞ்சியில் வருது. அதே மாதிரி நக்கீரர் பாடிய நெடுநல்வாடையிலையும் பாண்டியனுடைய சித்திரமாடம் பற்றிய செய்தி வந்து குறிப்பிடப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது பரங்குன்றத்து சுவரோவியம். பரங்குன்றம்ங்கிறது இன்றைக்கி இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், அந்த மதுரைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகன் கோயில் திருப்பரங்குன்றம். இதை பற்றி குன்றம்போதனார் அப்படிங்கிற புலவர் பரிபாடலில் பாடியிருக்கிறார். அங்கே என்னென்னமெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத நப்பண்ணனார் அப்படிங்கிற புலவரும் குறிப்பிட்டு சொல்கிறார். அந்த என்னென்னமெல்லாம் அந்த திருப்பன்றங்கிற திருப்பரங்குன்றத்து சுவர் ஓவியங்கள் இருந்துச்சுன்னு பார்க்குறப்போ, அந்த முருகப்பெருமானை வணங்கினதுக்கப்புறம் அந்த சித்திர மண்டபம் போனோம் அப்படின்னா அங்கே வந்து நிறைய ஓவியங்கள் இருக்குது. அந்த ஓவியங்களில் காமன், ரதி, அகலிகை, அந்த அகலிகை பின்னாடி போன இந்திரன், கௌதம முனிவன், அவனை கண்ட இந்திரன் பூனை உருவம் கொண்டு ஓடியது, இது மாதிரியான ஓவியங்கள் எல்லாம் அங்கே இருக்குது அப்படிங்கிற செய்தியை நப்பண்ணனார் அப்படிங்கிற ஒரு பரிபாடலில் குறிப்பிட்டு சொல்கிறதா நம்ம பார்க்க முடியுது. அப்போது அந்த திருப்பரங்குன்றத்து சுவர் ஓவியம் பற்றி பரிபாடலில் குன்றம்போதனார் அப்படிங்கிற புலவரும் சொல்கிறாரு, நப்பண்ணனார் அப்படிங்கிற புலவரும் சொல்கிறாரு. அதே மாதிரி திருச்சி மாவட்டத்தில் திருவெறும்பூர் கோயிலில் ஒரு சித்திரக்கூடம் இருக்குது அப்படிங்கிற செய்தியை சாசனங்கள் தெரிவிக்கிறதாக குறிப்பிடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது பல்லவர் சோழர் கால ஓவியங்கள் குறித்து. காஞ்சிபுரத்து கைலாசநாதர் கோயில், விழுப்புரம் தாலுக்காவில் பனைமலை கோயில், தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில், பல்லவர் காலத்து சித்திரமும் சோழர் காலத்து சித்திரமும் சுவர்களில் காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சித்தனவாசல் குகை கோயிலில், திருநெல்வேலியில் திருமலைப்புறத்து குகை கோயிலில் பல்லவர் காலத்து ஓவியத்தையும் பாண்டவர் கா பா மன்னிக்கணும் பாண்டியர் காலத்து ஓவியத்தையும் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. குகை கோயில் சித்திரங்களும் ஓவியங்கள் தான். குகையில் இருக்கக்கூடிய பாறை சுவர்கள் மேலே மெல்லியதாக சுதை பூசி அதுக்கு மேலே ஓவியத்தை வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிற்காலத்தில் அவை அழிஞ்சும் போச்சு, சிலர் அழிச்சும் அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓவியம் எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாரு. காஞ்சிபுரத்தில் நூற்றுக்கால் மண்டபத்தினுடைய மேற்புறத்தில் ஓவியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து பா இவர் பார்த்துருக்கார் மயிலை சீனி வெங்கடசாமி. அப்புறம் ரெண்டு வருஷம் கழித்து படம் பிடிக்கிறதுக்காக போகும்போது அங்கே இருக்கிற அந்த சிற்பங்கள், அந்த ஓவியங்கள்லாம் மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கலையறிவு இல்லாத அந்த தர்மகர்த்தர்கள் வந்து, தர்மகர்த்தாக்கள்னு கோயில் இருப்பாங்க இல்லையா, அவங்க எதுக்கு தான் இப்படியெல்லாம் சித்திரத்தை அழிச்சாங்களோ அப்படிங்கிறத சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பண்டை காலத்தில் சுவர் ஓவியங்கள் தான் பெரும்பாலும் எழுதப்பட்டிருக்கின்றன. அது ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரபுக்களினுடைய மாளிகை, கோயில் சுவர்களில் எழுதப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறதையெல்லாம் சொல்லியிருக்கார். பட்டினத்து பிள்ளையார் தாம் உலக காட்சியை மறந்து கடவுள் காட்சி அடைந்ததை சுவரில் எழுதப்பட்ட ஓவியத்துக்கு உவமை கூறுகிறார் அப்படிங்கிற செய்தியை அந்த திருக்களமல மும்மணி கோவை மூலமாக நமக்கு குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த செய்தி அங்கே தெரியுது நமக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கண்ணுள் வினைஞர் அப்படிங்கிற ஒரு செய்தி. இந்த கண்ணுள் வினைஞர் அப்படின்னா யார் அப்படின்னா ஓவியருக்கு இன்னொரு பேர் தான் கண்ணுள் வினைஞர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இது எதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுதுன்னா மதுரை காஞ்சி அப்படிங்கிற நூலில் தான் இந்த கண்ணுள் வினைஞர் அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை வருது. அப்போ சித்திரக்காரர் கண்ணுள் வினைஞர் என்று கூறப்படுகின்றனர். அதாவது பல வகைப்பட்ட கூரிதாக உணர்ந்த தொழில்களையும் ஒப்புக்காட்டி கூறிய அறிவினுடைய சித்திரகாரிகளும் சித்திரம் எழுதுவ சித்திரகாரிகளும் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரிய வருது.
அதற்கு அடுத்தபடியாக நம்ம சித்திரகார புலி அப்படிங்கிற அந்த சொல்லு யாரை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இது வந்து மகேந்திரவர்மன் அப்படிங்கிற பல்லவ மன்னனுக்கு இருந்த ஒரு சிறப்பு பெயராக சொல்கிறாங்க. ஏறத்தாழ கிபி ஆறுநூறுலேருந்து ஆறுநூற்றி முப்பது வரையில் அரசாண்டவன் இந்த மகேந்திரவர்மன். திருநாவுக்கரசர் காலத்தில் இருந்த மகேந்திரவர்மன் தான் இவன். இவனுக்கு சித்திரகார புலி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அந்த ஓவியம் வரையதில் வல்லவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் வந்து ஒரு ஓவிய நூலுக்கு உரை எழுதியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசன் காஞ்சிபுரத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மாமண்டூரில் குகை கோயிலில் சாசனம் இருக்குது. இந்த மாதிரி இவன் வந்து சித்திரகார புலி ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருக்காங்கிற செய்தி அந்த சாசனத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஓவிய நூல் மாதவி அப்படிங்கிற அந்த நாடக மகள், இது சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய மாதவி தான். பல கலைகளை கற்றவள் அப்படின்னும் அவற்றில் ஓவியக்கலையும் பயின்றாள் அப்படிங்கிறத நம்ம மணிமேகலையில் தெரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதவி பற்றிய செய்தியை நாம் மணிமேகலை காப்பியத்திலையும் பார்க்க முடியுது, சிலப்பதிகாரத்திலையும் பார்க்க முடியுது. ஆனால் அவளுக்கு ஓவிய கலையில் பயிற்சி இருக்குது அப்படிங்கிறத மணிமேகலை காப்பியத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு ஒரு நல்ல வரி வருது, ஓவிய சொன்னூல் உரைநூல் கிடக்கையும் கற்றுத்துறை போகிய பொட்டுடி மங்கை அப்படிங்கிறது இங்கே மாதவியைத்தான் குறிக்குது. அதுக்கப்புறம் அடியார்க்கு நல்லார் காலத்துலேயும் ஓவிய நூல் இருந்தது அப்படிங்கிறத அவர் வந்து குறிப்பிட்றார். அந்த அடியார்க்கு நல்லார் அப்படிங்கிறவர் உரையாசிரியர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓவிய நூலில் நிற்கிற மாதிரி, அமர்ந்திருக்கிற மாதிரி, படுத்திருக்கிற மாதிரி, இயங்குற மாதிரி இப்படி நிறைய இருக்குது அப்படிங்கிற விஷயங்களும் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக ஓவியம் பற்றிய பெயர்கள், ஓவியத்துக்கு வேறு என்னென்ன பெயரெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ வட்டிகை செய்தி அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மணிமேகலையில் இந்த செய்தி வருது. வண்ணம் தீட்டாமல் வரைந்த ஓவியம், அதாவது கலர் கொடுத்துருக்க மாட்டாங்க, சும்மா நம்ம பென்சில் ஸ்கெட்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் வந்து புனையா ஓவியம்னு சொல்கிறாங்க. வண்ணம் தீட்டாமல் வரைந்த ஓவியத்துக்கு புனையா ஓவியம்னு பேர் சொல்கிறாங்க. இதை ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா அவுட்லைன் டிராயிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அந்த புனையா ஓவியம்ங்கிற வார்த்தை எங்கே தெரிய வருதுன்னா நம்ம மணிமேகலையில் பார்க்க முடியுது. மணிமேகலையில் ஆதிரை பிச்சையிட்ட காதையில் அந்த செய்தி வருது. மனையகம் புகுந்து மணிமேகலை தான் புனையா ஓவியம் போல நிற்றலும் அப்படிங்கிற செய்தி தெரியுது. அதாவது வண்ணம் தீட்டப்படாத ஓவியத்துக்கு புனையா ஓவியம்னு பேர் அப்படிங்கிற செய்தி வருது. அதே மாதிரி நெடுல் வாடையிலையும் புனையா ஓவியம் கடுப்ப அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தை வருது. இந்த செய்தியெல்லாம் நமக்கு தெரியுது. அப்போ அதே மாதிரி ஓவிய தொழிலுக்கு வட்டிகை செய்தி அப்படிங்கிற பெயர் உண்டு. அப்போ அதில் வட்டிகை அப்படிங்கிறது துகிலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. துகிலிகைங்கிற ப்ரஷ்ஷு, இந்த ப்ரஷ் வரைவாங்கல்ல, ஓவியத்துக்கு ப்ரஷ் வச்சு வரைவாங்க இல்லையா, அதைத்தான் துகிலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. காவிரி பூம்பட்டினத்தில் தன்னுடைய காதலியோடு அமர்ந்து யாழ் வாசித்து கொண்டிருந்த யாழ் வாசிச்சிருந்தானா எட்டிக்குமரன். திடீரென்று ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து ஓவியம் போல அசைவற்று இருந்தானாம். அதை வந்து சீத்தலை சேத்தனார் ஓவிய செய்தி, அதாவது வட்டிகை செய்தி மாதிரி உட்கார்ந்துருந்தான் அந்த எட்டிக்குமரன் அப்படிங்கிற செய்தியை மணிமேகலை காப்பியத்தில் குறிப்பிடுறார். அதே மாதிரி பாலைபாடிய பெருங்கடுங்கோ அப்படிங்கிறவர் அரசர் குலத்தில் பிறந்தவர். இவரும் ஓவியர் சித்திரம், இவரும் என்ன சொல்றாருன்னா ஓவியர் சித்திரம் எழுதக்கூடிய துகிலிகை பாதிரி பூவை போல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை குறிப்பிடுறார். அதுக்கப்புறம் ஓவியம் பற்றிய சில செய்திகள் குறிப்பிடுறாங்க. கந்தரத்தனார் அப்படிங்கிற புலவர் அழகிய பெண்மகள் ஒருத்திய ஓவிய கலைஞன் எழுதிய பெண்ணுருவத்திற்கு ஊமையை சொல்கிறாரு அப்படிங்கிற செய்தி நற்றிணை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஓவியத்தை பற்றி சீவக சிந்தாமணி காவியத்தில் திருத்தக்க தேவர் குறிப்பிடுறாரு. தோலாமொழி தேவரும் தமது சூளாமணி காவியத்தில் குறிப்பிடுறாரு. கொங்கு வேளிரும் பெருங்கதை பெருங்கதை அப்படிங்கிற காவியத்தில் குறிப்பிடுறார். கம்பர் வந்து தமது ராமாயணத்தில் தமிழ்நாட்டு பண்புகளை எல்லாம் சொல்கிற மாதிரி இவங்களும் தங்களுடைய காவியங்களில் நான் தமிழ்நாட்டு கலைகள் பலவற்றை இடையிடையே சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஓவியக்கலையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி சொல்கிறாங்க. கொங்குவேளிரும் தமது பெருங்கதையில் ஓவியத்தை பற்றி சில செய்திகள் வந்து சொல்கிறாரு. அந்த ஓவிய கலைஞர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நகை, உவகை, அவலம், வீரம், இந்த எட்டு வகை மெய்ப்பாடுகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பெருங்கதையில் இருக்கக்கூடிய ஓவியங்கள் பற்றி ஒரு ஒரு பெரிய ஒரு ரெண்டு பக்கத்துக்கு ரெண்டு மூணு பக்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த செய்திகளை கொஞ்சம் அங்கே என்னென்னமெல்லாம் காட்சிகள் இருந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் படித்து பார்த்தா நமக்கு புரியும். அதற்கு அடுத்தபடியாக தென்னிந்திய ஓவியம். தென்னிந்திய சித்திரங்கள் பண்டை காலத்தில் சிறப்புற்றிருந்தன. ஹைதராபாத் ராஜ்யத்தினுடைய வடகோடியில் பரத்பூருக்கு பக்கத்தில் அஜந்தா மலைக்குகை ஓவியங்களும், அதே மாதிரி காஞ்சி கைலாசநாதர் கோயில் ஓவியங்களும், பனைமலை கோயில் ஓவியங்களும், புதுக்கோட்டை ராஜ்யத்தினுடைய சித்தன்னவாசல் குகை கோயில் ஓவியங்களும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஓவியங்கள் எல்லாம் தென்னிந்திய ஓவிய மரபை சார்ந்தவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமது நாட்டில் இப்போ இருக்கக்கூடிய சுவர் சித்திரங்கள் ரொம்பவுமே சில ரொம்பவுமே குறைவு தான். ஏன்னா கிபி ஆறுநூறுக்கு முன்னாடி இருந்த கோயில் கட்டடங்கள்லாம் செங்கல் சுண்ணாம்புகள்லாம் கட்டப்பட்டவை. அதனால் அந்த கட்டடங்கள்லாம் விரைவிலேயே அழிஞ்சு போச்சு. அந்த கட்டடங்களோடவே சேர்ந்து சித்திரங்களும் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழைய ஓவியம், மிக பழைய ஓவியம் அப்படிங்கிறது சித்தன்னவாசலில் கூடிய குகை கோயில் ஓவியம் தான். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் கூடிய சுவர் ஓவியங்கள், பனைமலை கோயில் ஓவியங்கள், இது எல்லாமே இருக்குது. இதுவும் கொஞ்சம் செதஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தஞ்சை பெரிய கோயில்லையும் ஓவியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக சித்தன்னவாசல் ஓவியத்தை பற்றி இங்கே சொல்கிறாங்க. சித்தன்னவாசல், அன்னவாசல் அப்படிங்கிற பெயருள்ள ஊர்கள் புதுக்கோட்டையில் சில இருக்குது. அதில் சித்தன்னவாசல் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. பல்லவரசனாகிய அந்த முதலாம் மகேந்திரவர்மன் காலகட்டத்தில் அங்கே ஓவியம் வரையப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மகேந்திரவர்மனை வந்து இவனுக்கு வந்து சேதகாரி, சங்கீர்ண ஜாதி, சித்திரகார புலி அப்படிங்கிற பேரெல்லாம் இருக்குது. இந்த அரசன் வந்து தட்சண சித்திரம் அப்படிங்கிற ஒரு ஓவிய நூலுக்கு உரை எழுதியிருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை மாமுண்டூர் குகை கோயில் சாசனம் வந்து சொல்லுது அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா கைலாசநாதர் கோயில் ஓவியம். இது வந்து காஞ்சிபுரத்தில் அந்த கைலாசநாதர் கோயிலில் இருக்குது. அந்த ராஜசிம்மேஸ்வரம் அப்படிங்கிறது அந்த கைலாசநாதர் கோயிலுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கேயும் நிறைய ஓவியங்கள் இருந்துச்சு, அதுவும் இப்போ வந்து அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பனைமலை ஓவியம் வடார்காடு மாவட்டத்தில் இருக்குது. அது விழுப்புரம் தாலுக்கா அங்கே பனைமலை அப்படிங்கிற ஊரில் அந்த கைலாசநாதர் கோயிலை கட்டிய ராஜசிம்ம பல்லவன் தான் இங்கேயும் கட்டியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து மகுடமணிந்த ஒரு பெண்மணியோட உருவம், அந்த அந்த பெண்மணியின் முடிக்கு மேலே அழகான குடை, அப்புறம் தூணில் சாஞ்சு நிற்கிற மாதிரியான உருவம், அப்புறம் அப்புறம் ஒரு ராணியினுடைய உருவம், இந்த மாதிரியெல்லாம் காணப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு சில ஓவியங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய அந்த திருமலைபுரத்தில் இருக்கக்கூடிய குகை கோயில் ஓவியங்களை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே மத்தளம் வாசிப்பவர்களுடைய உருவம், ஆண் பெண் உருவங்கள், இலை, கொடி, பூங்கொடி, வாத்து இவைகளுடைய ஓவியங்கள்லாம் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தஞ்சை கோயில் ஓவியங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அந்த ராஜராஜ சோழனால் அமைக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோயிலில் நிறைய ஓவியங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கு. அது நாயக்க மன்னர் காலகட்டத்தில் அது வந்து இருக்குது, சில ஓவியங்கள் வந்து மறைச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகளை எல்லாம் இங்கே வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நாயக்கர் காலத்து ஓவியத்தை சொல்கிறாங்க. தஞ்சை, மதுரை ஆகிய இடங்களில் அரசாண்ட நாயக்க மன்னர்கள் சுவர் ஓவியங்களை அமைச்சிருக்காங்க. தஞ்சை நாயக்க அரசர்கள் வந்து தஞ்சை பெரிய கோயிலில் ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மதுரை நாயக்கர்கள் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் அந்த ஓவியங்களை வ வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. பழைய கோயில்களில் இன்றைக்கும் சில ஓவியங்கள் வந்து மறைஞ்சிருக்கு. அது வந்து முற்கால ஓவியம், பிற்கால ஓவியம் இப்படியாக இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓவியக்கலை அப்படிங்கிற பாடத்தில் மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க.